சிறப்பு சிறப்பு. உமால சூப்பரா ஆடணுமா? உமால டான்ஸ்னா தான் டான்ஸ். உம்மால அட்டகாசமா ஆடின, உம்மால அந்திரு பண்ண, உம்மால கீ கீன்னு கீச்ச. குத்துத்து முக்கியம் இல்லை, கை குத்துட்டு போ. அதான் கணேசன். ஆ ஓகே ஓகே, போதும் போதும் போதும். பாத்தியா, நான் உன் தம்பின்னு நினச்சிங்கிறாரு, ஆனால் தான் நான் மச்சான்னு சொல்லிட்டு போறாரு.
ஏன் ஏய் தொடப்ப கடை முறிஞ்சுக்கிறேன்.
என்னமோ கணேசன் தான் வந்து குத்துறாங்க.
ஆமா ஆமா ரொம்ப.
ஆஹா, உன் மேல சூப்பரா அண்ணன், உன் மேல கீ கீன்னு கேச்ச, உன் மேல டான்ஸ் நான் தான் டான்ஸ்.
ஏய் என்னடா என்ன என்ன உம்மால உங்க உம்மால உங்க உம்மாலன்ற?
என்ன என்ன புது மாடல்மா, புது மாடலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எவனா சண்டை வந்தா போட வடாலும் காக்கத்துல எத்து ஒன்னே தான். உங்க மேல உங்க மேல என்ன உங்க மேல புது மாடல்ல போயிங்குது.
ஏய் இந்த உம்மால கும்மாலன்னு எங்க அம்மால மாடலுக்கு இழுத்த கொப்பனி எடுக்கட்டா
ஆ பாவம் காத்து வராத உக்காந்துக்கிறான் இசும்போ. அவனா ஜாலில் நீ தான் நீ இசும் போறேன்னா.
என்னத்துக்கு இஷ்டம்போ?
ஏ போட்டியா என்ன ஒரு மிஸ்ரா என்ன பூபதி என்ன பூபதி என்ன வச்சுக்கிறாரு பூபதி
பூபதி
ஏய் ஏன் என்ன
என்ன ஒரு மிஸ்ரா?
அவரு ஆபாசமா பேசுறாரு
ஏய் நான் அப்படித்தான் பேசுவேன்.
பேசாதப்பா.
உங்க என்ன என்ன அட தமிழ் இருப்பா, அவர் என் கண்ட்ரோலில் இருக்கிறாரு.
டேய் ஒரு பெண்ணுக்கு மரியாதை கொடுக்கணும். ஆ
ஆமா.
பாருங்க பூபதி.
ஏய் என்ன பூபதி போ, உங்க மேலே தூக்கிடுவேன் நான்.
ஏ உங்க ஒப்பனு தூக்குண்டா? டேய் என்னடா பையா?
தூக்கும்பா தூக்கும்பா. உங்க மேல என்ன பேசி கை காட்டுறேன்?
ஆமா
உங்க மேல அப்புறம் தான் நான் என்ன காட்டுறேன்னு நீ அவள் தான் அச்சுந்துடுவேன்.
எப்பேற்பட்ட கோடி சொன்னாலும் பேச கை தாண்டா.
அதான் நான் பார்த்தேன், வேற எந்த கை வரும் உனக்கு?
ஆமா ஐயா வரேன் வரேன் எல்லாருக்கும்.
போடியா.
ஐயோ பணம் காணோம்
என்னம்மா
ஐயா ஐயா நேரு பணம் காணுமா? ஓ my God, எங்க வச்சா?
பெட்டகத்து.
இங்க வச்சா?
ஆமா
ஐயோ பணம் காணுமே. ஆம், காலம் மாறிவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பணத்துக்கும் கால் முளைத்திருக்கும். அது பாத்ரூம் போயிருக்கும் வரும், பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
புரியல புரியல. பணம் எப்படி பாத்துட்டு போவோம்?
மோ அந்த நோட்டில் யாருக்கிட்ட அவர் வராதானா எவ்வளவு நாள் தான் அடிக்கி நிற்பாரு, போயிருப்பாரு வருவாரு.
காந்தி தாத்தா.
ஆனா காந்தி தாத்தா ஒரு நாள் எங்கிட்ட வந்து அழுகுறாரு, டேய் உங்களுக்கெல்லாம் நான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தனே, அந்த ரூபா நோட்டை என் போட்டா போடல, நான் இன்னைக்கு நான் கேட்டனாடா, ஏன்டா போட்டீங்க? எனக்கு போய் ஒயின் சாப்பிட போறான், எனக்கு அசிங்கமாகுதுடா, டே அசிங்கமாகுதுடா. சுதந்திரம் வாங்கி கொடுத்து ஒயின் சாப்பிட சுத்திங்கிறா நான் சரக்கு அடிக்கிறாளாடா. அவனாவது பரவாயில்ல தெரியாது செய்யறான். ஆனா அந்த பொம்பளையா தூதி என்ன இங்கே வச்சுக்கிறாங்க, எனக்கு அசிங்கமாகுதுடா அப்படின்னு தேம் தேம்பி ஆகுறாரு. அந்த நோட்டே செல்ல கீஞ்சு போச்சு.
ஏன் செல்லல?
அவர் தேம் தேம்பி ஆகிட்டாரா, நோட்டு நஞ்சு சா கீஞ்சிச்சு.
ஐயா பூபதி, இவன் கம்பி கட்டுற கதை ஓட்டுறான்.
ஏய் கம்புக்கானா டேங்க் காட்டு போடியா.
முழிக்கிறான் முழிக்கிறான். அந்த பாருங்களேன், அங்க பாருங்க அங்க பாருங்க.
டேய் என்ன கோணல மாடலமா போகுது?
ஆமா நான் முழிக்கிறேன். அட நான் தான் எடுத்தேன், காத்துல வச்சு மூணு பண்ணி ஏத்தும்பா.
உடுப்பா.
ஒன்று விட்டு போச்சு ஒன்று. இந்தா போன்மா, இந்தா எடுத்து போ.
ஆமா
யோ ஐயோ சொம்புல போலப்பா, என்ன சொம்பு சின்னதாகிட்டுக்குதே. இந்தா ஊருக்கு போ.
பூபதி.
பிபிடி
ஆமா, இவர் யாரு?
யாரு? அவரே சொல்லு.
நான் யார் என்று கேட்கிறாயா?
ஆ
நான் தான் கபாலசூரன்.
நான் தான் கபாலேஸ்வரன். பாத்தியா ஸ்டைலு?
இல்ல நீங்க தான் சொன்னீங்க என் பேர் கபாலசூரன்னு.
நான் கிபாலசூரன்.
ஓஹோ நல்லா இருக்கு, சொல்லுங்க.
மறுபடியும் சொல்லுங்க உங்க பேரை.
கபாலசூரன்,
கபாலேஸ்வரன்
இந்த அவர் சொல்லும் போது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா,
என்ன?
ஏதோ ஒரு படத்துல பார்த்திருக்கேன், பட்டாசு பல்லு அப்படின்னு வாங்க அவரு.
ஆ ஆ திருப்பாச்சி படத்தில் நினைக்கிறேன், பட்டாசு பல்லு அது மாரி ஒரு சொல்ல.
கபாலசூரன்.
கபாலேஸ்வரன் சூப்பர். அப்படியே எம்ஆர் ராதா மிஞ்சிட்டார் பாரு எங்க ஆளு.
ஆமா ஆமா
கபாலேஸ்வரனா
சரி வரேன்.
போயிட்டு வாமா.
என்னடா அம்மாட்டு தூங்க
எது அதுவா? அதுதான் நான் ஒரு கோமணம்.
இது என் அங்கவஸ்திரம், என் தாய் கருமாரியால் வந்தது.
அதான் கோமணம். அது உங்களை கட்டி விட்டாங்க. அடப்பா எங்களை
நல்லா இருக்குடா. வரேங்க ஐயா, ஓய்வு எடுக்கிறேன்.
கிளம்பு கிளம்பு. ஆ எடு எடு.
வரட்டா?
ஏய் ஏய் பின்னாடி பார்த்துக்கினே போ. பேராட்டமே தூக்கி நிற்குது பாரு. ரெண்டு பசங்க உக்காந்து வந்துருவான்னு போல இருக்குது. நாளைக்கு ஆச்சாரிட்டு போ. பணம் காய்ச்சதுக்கு மாதிரி ரெண்டா சேர்த்துக்கு சரியா படம் போ.
போயிட்டு சி போடா.
ஏய் நீ தாண்டி போகணும் பாடி.
சிறப்பான நாட்டியம் நடந்து முடிஞ்சு போச்சு.
எப்படி இருந்தது நாட்டு? நன்றாக இருந்ததா?
ஆமா இருந்தா என்ன இது?
ஆமா. இன்னும் இது தேவசபை ஆடுகிறது. ஐயோ
சுவாமி
தேவேந்திரா, தேவலோகத்தில் என்ன நடக்கிறது?
வாருங்கள் சுவாமி. மாதவே கௌசிகே மாமுனியே சரண் வருக வருக கிருபை சேர்க்கணியே.
மாதவ கௌசிக மாமுனியே சரண் வருக வருக கிருபை செற்கணியே.
மாதவே கௌசிகே மாமுனியே சரண் வருக வருக கிருபை சேர்க்கணியே. ஓ தருமாமரை உணர்ந்த நன்னீர்தான்.
மாமரை உனத நல்லேதானே,
ஓ தருமாமரை உணர்ந்த நன்னீர்தான்.
உனத நல்லேதான்.
மூ உலகம் போற்றும் மூ உலகம் போற்றும் மோன பிரதாப மாதவே கௌசிகே.
கௌசிக மாமுனியே சரண் வருக வருக கிருபை சேர்க்கணியே.
எந்த தவ பயலோ நான் அறியேனே, இணையடி தரிசனம் தாழ் பணிந்தேனே.
எந்த தவ பயனோ எந்த தவ பயனோ நான் அறியேனே, இறையடி தரிசனத்தால் பணிந்தேனே.
எந்த தவ பயலோ நான் அறியேனே, இணையடி தரிசனம் தாழ் பணிந்தேனே. வந்த பாசங்களை அறுத்த சீமானே,
அந்த பாசங்களை அருத்த சிமானே,
வந்த பாசங்களை அறுத்த சீமானே, பரமசிவனை தினம் பரமசிவனை தினம் பஜிக்கும் பூமானே. மாதவே கௌசிக மாமுனியே சரண் வருக வருக கிருபை சேகனியே.
வருக வருக சேர்க்கணியே கனியே கனியே.
சுவாமி, இந்திரனை வாழ்த்துங்கள் சுவாமி.
தேவேந்திரா, உன் எண்ணம் போல் வாழ வேண்டும் என்று மனதார வாய்த்திருக்கிறேன்.
ஆகட்டும் சுவாமி.
தேவேந்திரா, தேவலோகத்தில் என்ன நடக்கிறது?
என்ன என்ன சுவாமி?
என் உடம்பெல்லாம் அனலாக வீசுகிறது.
அனலாக வீசுகிறதா?
ஆ,
எனக்கு அப்படித்தான் சுவாமி இருக்கிறது.
அப்படி என்றால் உனக்கொன்றும் தெரியவில்லை.
எனக்கு ஒன்றும் தெரியவில்லையே. ஆமா,
இப்பொழுதே என்னுடைய ஞானத்தால் அறிகிறேன் தேவலோகத்தில் என்ன நடக்கிறது என்று.
ஆகட்டும்
ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். தேவேந்திரா, குழந்தை செல்வம் இல்லாதவன் ஒருவன் தேவர் சபையில் அடியெடுத்து வைத்ததனால் உடம்பெல்லாம் அனலாக வீசுகிறது.
சுவாமி. என்ன குழந்தை செல்லும் இல்லாதவன் தேவசபையில் வந்திருக்கிறானா?
ஆ,
யார் என்று தெரியவில்லையே, ஒன்றும் புரியவில்லை சுவாமி.
உனக்கொன்றும் தெரியவில்லை, நானே அறிகிறேன். இவன் யார்?
சிவலிங்க கோட்டை ஆளக்கூடிய கபால சூரன்.
சிவலிங்கை கொட்டி ஆளக்கூடிய கபாலசூரனுக்கு குழந்தை செல்வம் இருக்கா என்று கட்டுப்பார்.
கபால சூரன், உனக்கு குழந்தை செல்லும் இருக்கிறதா இல்லையா?
தேவேந்திரா, இதுவரை எனக்கு மாலை செல்வமே இல்லை.
இன்னும் முயற்சி எடுக்கவில்லை.
பார்த்தாயா?
சுவாமி
குழந்தை செல்வம் இல்லாதவன் எவனோ ஒருவன் தேவர் சபையில் அடியெடுத்து வைத்ததினால் உடம்பெல்லாம் மணலாக வீசுகிறது. தேவர் சபைக்கு வருவதற்கு அருகதையற்றவன் இவனை இழுத்து பிடித்து பூலோகத்தில்
என்னப்பா? அடே என்னப்பா
என்ன ஆணவம் அவனுக்கு?
சுவாமி கோபம் வேண்டாம் சுவாமி.
அவன் யார்? சிவலிங்கை கொட்டி ஆளக்கூடிய கபாலசூரன் தேவர் சபைக்கு வருவதற்கு அருகதையற்றவன். தாங்கள் அமர வேண்டிய சிம்மாசனத்தில் அவனை அமர வைத்ததனால் உனக்கோ சாபத்தை கொடுக்கிறேன்.
சாபமா?
என்ன சாபம் தெரியுமா?
எப்படி சுவாமி?
பூலோகத்திலே இதே அரக்கனுக்கு மகனாக பிறந்து பல துன்பத்தை அனுபவிக்க வேண்டும்.
சுவாமி கோபம் கொண்டு நேரோ கொடுத்துட்ட பெரும் சாபம்.
கொடுத்துட்டு பெரும் சாபம்.
கோபம் கொண்டு நீரும் கொடுத்துட்ட பெரும் சாபம். பழைக்குணன் என்ன செய்வேன்
பழுக்கிற என்ன செய்வே பாரில விதம் வாழ்வே.
வாழ்வே சுவாமி
சுவாமி
சுவாமி சுவாமி. தன்னை அறியாமல் தான் செய்த பிழை தன்னை மன்னித்தாருள் வீரே புண்ணியரே சுவாமி.
தன்னையறியாமல் தான் செய்த பிழை தன்னை மன்னித்தருள் வீரே புண்ணியரே சுவாமி.
தன்னை அறியாமல் தான் செய்த பிழை தன்னை மன்னித்தருள் வீரே புண்ணியரே சுவாமி. அம்மோ மேதில் என்னை
சுவாமி
அம்போ மேதில் என்னை அவமதித்திட செய்வார். பழைக்குணன் என்ன செய்வேன், பழைக்குணன் என்ன செய்வேன், பாரின படி வாழ்வே சுவாமி சுவாமி
பழுக்கிற என்ன செய்வேன் பாரில விதம் வாழ்வே. சுவாமி சுவாமி சுவாமி.
சுவாமி.
இந்த இந்திர அறியாமல் தெரியாமல் செய்த தவறு மன்னிப்பே கிடையாது.
தேவேந்திரா, நீ கத்தினாலும் கதறினாலும் அழுதாலும் புரண்டாலும் பாவத்தை செய்தவன் பலனை அனுபவித்த தர வேண்டும். பூலோகத்திலே இதே அரக்கனுக்கு நீ மகனாக பிறந்து இன்பம் என்பதே இருக்கக்கூடாது.
மகனாக பிறந்து சுவாமி
துன்பத்தை அனுபவிப்பாய், குடித்தே சாவாய்.
சுவாமி,
தேவலோகத்திலே தேவர்களுக்கு மட்டும்தான் உன் நாட்டத்தை வெளிப்படுத்த வேண்டும்.
ஆமா
அதை விடுத்து சிவலிங்க கோட்டை ஆளக்கூடிய கபாலசூரன் நிலத்தில் உன் நாட்டத்தை வெளிப்படுத்ததினால் உனக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறேன்.
ஆண்டவா, எனக்கு சாபமா? அவர்கள் அரக்கர் என்று எனக்கு தெரியாது.
இந்திரன் உரைத்திருப்பானே, உரைத்தும் தெரிந்தும் புரிந்தும் உன் நாட்டத்தை நாட்டியமாடியிருக்கிறான்.
உரைத்தார்கள்.
ஆகையால் கோபத்திலே சிறந்த முடிவன் இந்த விஸ்வாமித்திரன். நாட்டு மக்களுக்காகவே காய் கனி சுனைநீரை அறிந்து தவம் செய்யக்கூடியவன். தேவர்களுக்கு மட்டும்தான் நீ விசுவாசியாக இருக்க வேண்டும். அதை விடுத்து சிவலிங்கம் கோட்டை ஆளக்கூடிய கபாலசூரனுக்கு நாட்டியம் அளிக்கிறார். உனக்கு என்ன சாபம் தெரியுமா?
தெரியாம வேண்டாம் சுவாமி, தெரியாமல் செய்து விட்டேன்.
பூலோகத்திலே மன்னனுக்கு இரண்டாம் தரமாக வாக்கப்பட்டு ஆ மறு திருமணம் செய்து கொண்டு பல துன்பத்தை அனுபவிக்க வேண்டும்.
ரெண்டாம் தரமா
ஓ பூலோகத்திலே மன்னனுக்கு மகளாக பிறந்து பல துன்பத்தை அனுபவிக்க வேண்டும்.
பிறந்து ஐயோ
ஓ என்ன நடை, என்ன உடை! இந்த உடையை காட்டித்தான் தேவர்களை மயக்கிக் கொண்டிருக்கிறார்.
உண்மைதான் உண்மை.
மயக்குவதில் கில்லாடி ஆணவம் பிடித்தவர்.
சுவாமி.
சிவலிங்க கோட்டை ஆளக்கூடிய கபாலசூரனுக்கு உன் நாட்டத்தை வெளிப்படுத்ததினால் உனக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறேன்.
படத்தினால் சாபமா?
ஆ, பூலோகத்திலே அரக்கனுக்கு மகளாக பிறந்து பல துன்பத்தை அனுபவிக்க வேண்டும்.
என்ன சொல்றீங்க சுவாமி? பிறந்து
ஓ
சுவாமி.
சுவாமி ஆண்டவா,
இந்திரனுக்கு உறுதுணையாக இருந்ததினால் உனக்கு ஒரு சாபத்தை.
ஆ எனக்கு சாபமா ஐயா?
ஒரு நேரத்தில் தசரத சக்கரவர்த்தி தேவர் சபைக்கு வந்து செல்வது வழக்கம்.
ஆ ஆமா
வந்து சென்றவர் திரும்பிவிட்டார். மறுபடியும் தேவலோகத்திற்கு வந்தார்.
ஆமா
அப்போது தாங்கள் என்ன செய்து கொண்டீர்கள்?
ஆ
தசரத சக்கரவர்த்தி அமர்ந்த சிம்மாசனத்தை நீரை விட்டு அழுவினீர்கள்.
உண்மை.
அப்போது தசரத சக்கரவர்த்தி எதற்காக நான் அமர்ந்த சிம்மாசனத்தை நீரை விட்டு அழுவினீர்கள் என்று கேட்டார்.
ஆ கேட்டார்.
அதற்கு தாங்கள் என்ன உரைத்தீர்கள்?
ஐயா
உனக்கு குழந்தை செல்வம் இல்லை, ஆகையால் தாங்கள் அமர வேண்டிய சிம்மாசனத்தை நீரை விட்டு அழுவினர் என்று உரைத்தீர்கள்.
ஆமா ஆமாங்க.
மனவருத்தத்தோடு சென்ற தசரத சக்கரவர்த்தி கடைக்கோட்டி முனிவரை வர வைத்து புத்திர காமியோட்டகம் செய்து ராமன், லட்சுமணன், பரதன், சத்துருக்கன் என்று நான்கு புதல்களை ஈன்றெடுத்தார் தசரத சக்கரவர்த்தி.
ஆ ஆ ஆமாங்க
அப்படி இருக்கும் தருவாயில் தேவேந்திரனுக்கு உறுதுணையாக இருந்ததால் உனக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறேன்.
ஐயா. எனக்கு சாபமா சுவாமி?
நீ பாவத்தை செய்த உனக்கு பூலோகத்திலே குடிகாரனாக பிறந்து பல துன்பத்தை அனுபவிக்க வேண்டும்.
ஐயா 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 ஐயா
ஓ தேவலோகத்திலிருந்து அனைவரையும் பூலோகம் அனுப்பியிருக்கிறேன். என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்தவர்கள். கருமாரியின் திருவிளையாடல் ஆரம்பம்.
பார்த்தவையா அந்த தாடிர தடிப்பயல் நமக்கு வில்லையில் என்பதற்காக தேவத்தவர் கழுத்து விடுத்து வெளித்தலை விட்டான்.
ஆ ஆ அந்த தேவேந்திரன் கவலைப்படுத்தி விட்டான் நம்மளை. ஆமா, அங்கே
இனிமது எனக்கு வில்லை இருக்க கூடாது.
இறங்கு நீ கோதாவில.
இப்போ புறப்படுகிறேன்.
எங்க?
எனது மனைவி கோமளவல்லியை பார்க்கிறேன்.
ஆ
வாயில செல்வம் பிறக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சிவனை குறித்து தவம் புரிய வேண்டும்.
ஆ அவன் ஏன் பார்க்க போறான்?
அவன் அன்றி ஓரணும் அசையாது.
அப்ப இங்க பேட்டரி காலியா?
இல்லை, இறைவன் அருளால் பிறக்கும் பிள்ளைக்கு தான்டா பெருமை.
ஆடா பாய், பேட்டரி லோவா ஆயிட்டு இருக்குது.
இப்போது புறப்படு, கோமளவல்லி பார்க்கலாம்.
சரி புறப்பாடு.